இது ஹோண்டா சைன் வண்டி. இது என்ன கம்பெனினா பேட்டரி கம்ப்ளைண்ட், எதுவுமே வேலை செய்யலைன்னு வந்திருக்கு. ஆமாம், இங்கே மழை வேறு நல்லா மழையாக பேஞ்சிக்கிட்டு இருக்குது. ஆமாம், காலையில் நேற்று நைட்டு ஆரம்பித்தது, இப்போ காலையில் மழை ஓயலை, விட்டு விட்டு பெய்யுது. இப்போ கொஞ்சம் வேகமாக பெய்யுது. ஆமாம், மழையோட சரி வேலை வந்துச்சு, வந்த வேலையை விட முடியாதுன்னு சொல்லி எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். இது என்னன்னாக்க பேட்டரி லைன் சுத்தமாக வேலை செய்யலை. டூமும் எல்லாமே உடஞ்சிருக்கு. இந்த இருக்கு டூமு எல்லாமே உடஞ்சிருக்கு. ஆமாம், இதில் முக்கியமாக பேட்ரி புது பேட்ரி தான் மாட்டியிருக்காங்க, வேறு எங்கேயும் மாட்டியிருக்காங்க, நம்மகிட்ட மாட்டலை. பேட்ரி நல்ல பேட்ரி தான், நல்ல கம்பெனி தான் இது. இதில் என்ன நீங்கள் கவனிக்கணும்னாக்க, இதில் சப்போஸ் பேட்டரி லைன் எதுவும் வேலை செய்யலைனாக்க டோரு கீழே இந்த இடத்துல பீஸ் வரும். இந்த பீஸ் இந்த இருக்கும், கட் பண்ணி நான் ஜாயின் பண்ணிட்டேன் அதை. இந்த இது பார்த்தீங்களா, இது வந்து இந்த இடத்துல வரும். இந்த இருக்கா, இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி டப்பி திறக்கிறாப்புல இருக்கும். இப்போ இது ஃபால்ட்டாக இருந்துச்சு, இந்த இடத்துல பீஸ் வரும். ஃபால்ட்டாக இருந்துச்சு, பீஸ் மாற்றியும் சரி வரல, உள்ள பவர் சப்ளை ஆகலை. அதனால என்ன பண்ணேன், இதை கட் பண்ணிவிட்டு டேரெக்டாக அந்த வீட்டுக்கு பீஸ் கம்பி போடுவீல்ல, அந்த மாதிரி போட்டிருக்கேன். இப்போதைக்கு வண்டி 2 நாள் ஓடி சரியாச்சுன்னா ஒரிஜினாலிட்டியாக மாட்டி விட்டுருவேன். ஆமாம், இன்னொன்று என்னென்னா இன்னொரு பீஸ் வந்து இந்த இடத்துல வரும். செல்ஃப் ரிலே இது இந்த பேட்டரிக்கு மேலே வரும், இல்லை சைடில் வரும். ஒரு வண்டி ஒரு விதத்தில் வரும். ஆமாம், இது வந்து பேட்டரிக்கு மேலே வருது. இதில் ஒரு பீஸ் இருக்குது. இப்போ தான் கழட்டி மாட்டினேன், அது வீடியோ எடுக்க மறந்துட்டேன் கொஞ்சம், சாரி. ஆமாம், இதில் ஒரு பீஸ் வரும். இந்த டோரு சார் ஸ்க்ரூ தான். போயிட்டு இருக்கும்போது வண்டி ஆஃப் ஆகிடுச்சு, எங்கேயும் ஆஃப் ஆகி நின்றுச்சு, போய் நல்லா வந்த வண்டி அப்படி ஒரு கம்ப்ளைண்ட் உங்களுக்கு வந்துச்சுன்னா அந்த இடத்துல ஸ்டார் ஸ்க்ரூ வருங்களா, இதை மட்டும் கழட்டி இந்த இடத்துல இதே மாதிரி பீஸ் வரும். இதை கழட்டி பாருங்கள். பக்கத்தில் ரெடிமேடாக பீஸ் வச்சுருப்பாங்க, உருவி மாட்டுறாப்புல, அதை உருவி இங்கே மாட்டிக்கலாம். ஆமாம், ஏன்னா இந்த பீஸ் போச்சுன்னா அந்த சென்டரில் கம்பி கட்டாக இந்த பீஸை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஆமாம், இந்த பார்த்தீங்களா பீஸு, இந்த சென்டரில் கம்பி தெரியுது பாருங்கள். அந்த கம்பி வந்து ஜாயிண்ட் இல்லாமல் கட்டாகிருக்கும். இந்த இப்போ தெளிவாக தெரியுதா? அந்த கம்பி வந்து ஜாயிண்ட் இல்லாமல் கட்டாகிருக்கும். ஆமாம், அதிலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் பீஸ் போச்சு போகலேன்னு. இன்னொன்று என்னென்னாக்க, இது வந்து ஏர் ஃபில்டர் இருந்தார் பார்த்தீங்களா, இந்த இடத்துல துணி எதுவும் வைக்கக்கூடாது. அவசரத்துக்கு யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல துணி எதுவும் வச்சிடாதீங்க. வச்சிட்டிங்கன்னா வண்டி சாட்டாக, இந்த ஓட்டை அடைச்சிங்கன்னா வண்டி சாட் ஆகாது. எல்லாம் கண்டிப்பாக வச்சிடாதீங்க. ஆமாம், மழை நல்ல மழையாக பெய்யுது. ஆமாம், எமர்ஜென்சிக்கு நான் சொன்ன மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிறீங்க.